Agri Thamizh நேயர் அனைவருக்கும் வணக்கங்க. இந்த வாரம் நம்ம ஃபார்ம்லேயே பார்த்தீங்கன்னா Top Quality யான மாடு பார்த்தீங்கன்னா இது ஒன்று தானா.
ம்.
அது அது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் பார்த்தீங்கன்னா முப்பது லிட்டர் கறவை சொன்னாங்க. இருபத்தஞ்சு லிட்டர் இருபத்தேழு லிட்டர் கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம்.
ஆ.
ஹெவி சைஸான மாடு, பிளாக் மெஜாரிட்டியில் அமைஞ்சிருக்காங்க. சுழி சுத்தமான மாடு, மோட்டி டைப்பில் ஹெவி சைஸான மாடு, ரெட்டை ரெட்டை வரி மடியில் அமைஞ்சிருக்காங்க.
ஓகேண்ணா.
கருங்காம்பில் நம்ம இருபத்தேழு லிட்டர் கறவை கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம்.
ம். ம்.
தண்ணி தீனி கறவைக்கு அருமையாக இருக்கும்.
ம்.
குணத்தில் பாருங்கள், பச்சை புள்ள மாதிரி யார் வேணாலும் பீசிக்கலாம்.
ம்.
குணம் மனத்தில் அருமையாக இருக்குங்க பாருங்கள். நல்லா யார் வேணாலும் பீசிக்கலாம். அந்த பால் நரம்பு தர பாருங்கள், இப்போ பைப் போல் இருக்குது.
ம்.
மாடு நல்லா சுழி சுத்தமாக நல்லா கா மிஷின் கரையான மாடுலாம் கை கரையான வீசி பீசிக்கலாம்.
ம்.
மாடு நல்லா தரமான மாடு. பை சுருக்கம் பாருங்கன்னு ஃபுல்லாக வரும்.
ம்.
இன்னும் பதினஞ்சு நாள் ஆகும், நல்லா பை சுருக்கம் ஃபுல்லாக வரும்.
ம். ம்.
இருபத்தேழு லிட்டர் கேரண்டி கொடுத்துக்கலாம். ஹெவி சைஸான மாடு, ஹெச்எஃப்ல மோடி டைப்பில் ஃபார்ம் டைப்புக்காரங்க தாராளமாக சூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகேண்ணா.
அந்த மாடு கொடுத்தா போதும்னு ஆசை போடணும். ஹெவி சைஸ் ஏன் ஏன் உயரமாக இருக்குது, ஜெய்ஜாண்டிக்கான மாடு, மோடி டைப்பான மாடு, நல்லா ப்ரீடு மாடு, டாப் குவாலிட்டியான மாடு.
ஓகேண்ணா.
டிகிரி ஃபேட்லாம் பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்கு. நல்லா கருங்கம்பளம் அமைஞ்சிருக்காங்க. அவங்க பத்தாயிரம் பேமெண்ட் போட்டால் போதும். அவங்க வீட்டுக்கு லொக்கேஷன் கரண்ட் லொக்கேஷன் சென்ட் பண்ணிட்டா நான் வீட்டுக்கு நம்ம டெலிவரி கொடுத்துடலாம். மிச்சம் போனால் மாட்டை குவாலிட்டி பார்த்துட்டு அப்புறமேட்டு பணம் மா மாட்டு பணம் கொடுத்து விட்டோம். ரெண்டு மாடு வச்சிருக்கிறது இந்த ஒரு மாடு வச்சு கறக்கலாம்னா.
ஓகேண்ணா.
மாடு அருமையான மாடு.
ஓகேண்ணா.
மாடு நல்லா மடி பாயிண்ட் பாருங்கன்னா ஒன்று பார்த்தீங்கன்னா சக்கத்தியான பை வரும், ஒரு சாக்கு போல் பை வரும், இது ஜம்முன்னு மடி வரும்.
ம். என்ன ஜம்முன்னு இருக்கு. ம்.
தேவை போகிறோம். டிஸ்பிளே இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. ரேட்டில் என்ன பண்ண அனுசரிச்சு பண்ணி கொடுக்கலாம்ண்ணா.
சரிண்ணா.
இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்னும் இருபது மாடு இருக்குண்ணா. எது பிடிக்கும் நம்ம சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம்ண்ணா.
என்னென்ன மாடுகள்லாம் நம்ம பண்ணையில் அவைலபிளாக இருக்குண்ணா?
ஹெச்எஃப் இருக்குது, ஜெர்சி இருக்குது, கிர்ரு இருக்குது, சாய்க்கால் இருக்குண்ணா.
ஓகே.
எது பிடிக்குதோ நம்ம எடுத்துக்கலாம்ண்ணா.
சரி, நன்றிண்ணா.
நன்றிண்ணா.